நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள தூப பீடத்தை குறித்து நாம் ஆராய்ந்து வருகிறோம். தூப பீடம் என்பது ஜெபிக்கிற மனிதர்களாகவும் கர்த்தருடைய சன்னதியில் தூபம் காட்டுதல் என்கிற நிகழ்வு ஜெபத்தை அடையாளப்படுத்துவதாகவும் இருக்கிறது. இதை குறித்து நாம் ஆழமாக தியானித்து வருகிறோம். இப்பொழுது ஜெபத்தின் மேன்மை என்ன, ஜெபத்தின் பொருள் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்தும், எப்படிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார் என்றும், நம்முடைய ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளாமற் போவதற்கான காரணங்கள் என்னவென்றும் நாம் ஆராய்ந்து வருகிறோம். இந்த செய்தியில் கர்த்தர் எப்படிப்பட்ட, அதாவது ஜெபத்தை குறித்து கர்த்தர் கொடுக்கிற விளக்கம் என்ன? ஆதியிலே நம்முடைய முற்பிதாக்களான ஆதாமும் ஏவாளும் கர்த்தரோடு சஞ்சரித்தார்கள், கர்த்தரோடு தினமும் பேசினார்கள், பழகினார்கள். அவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் நண்பர்கள் பழகுவது போல, மனிதர்கள் நாம் ஒருவருக்கொருவர் பழகுவது போல, உறவினர்கள் பழகுவது போல கர்த்தரோடு அவர்கள் பேசி பழகி வந்தார்கள். அப்பொழுது பூமியில் யாரும் இல்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனும் ஆதாமும் ஏவாளும் பேசி கொண்டிருந்தனர், பழகி கொண்டிருந்தனர். அப்படியானால் அது அவர்களாகிய நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்களான மனிதர்கள், அவர்களால் அது முடிந்தது என்றால் இப்பொழுதும் அவர்களுடைய பிள்ளைகளான நம்மாலும் கர்த்தரோடு பேசவும் பழகவும் அவருடைய வார்த்தைகளை கேட்கவும் நம்முடைய வார்த்தைகளை அவரிடத்தில் சொல்லவும் முடியும் என்பது நிச்சயமான உண்மை. இன்னொரு காரியம், அவர்கள் பாவத்திற்கு முன்பாக கர்த்தர் தினமும் அவர்களை சந்தித்தார், அவர்களோடு பேசினார் பகலின் குளிர்ச்சியான வேளையில் என்று வேதத்தில் நமக்கு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தர் இப்பொழுதும் நம்மோடு பேசவும் பழகவும் முடியும். ஆனால் ஒரு காரியம், கர்த்தரை விட்டு ஆதாமும் ஏவாளும் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தின் கடைசி வசனத்தில் விரட்டப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அதற்கு பின்பு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திற்கு பின்பு கர்த்தர் ஆதாம் ஏவாளோடு அந்த அளவுக்கு சந்தித்து தினமும் பேசினார்கள் என்று கொடுக்கப்படவில்லை. ஏனெனில் அவர்கள் சாபத்தை பெற்றுவிட்டார்கள், பாவம் செய்து ஏதேனை விட்டு விரட்டப்பட்டார்கள். அதனால்தான் மனிதனுக்கும் மனித இனத்திற்கும் கர்த்தருக்கும் நம்மை படைத்த இறைவனுக்கும் பார்க்க முடியாதபடி பேச முடியாதபடி ஒரு தடை வந்தது. அந்த பாவம் இல்லாவிட்டால் இன்று நம் பெற்றோர்களோடு ஒரே வீட்டில் நாம் இருப்பது போல கர்த்தரோடு கூட மனிதர்களும் சேர்ந்து வாழ்ந்திருப்போம். அந்த சாபமே இதற்கு தடையாக இந்த உறவை பிரித்ததாக இருக்கிறது.
முதல் மனிதனாகிய ஆதாமின் பாவத்தினால் வந்த சாபமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினால் போக்கப்பட்டது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய விசுவாசிகளாகிறார்கள். கிறிஸ்தவர்கள், மனதார அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் முதலாம் ஆதாமின் பாவத்திற்கு முன்பாக இருந்த ஆதாமின் நிலையில் கர்த்தர் பார்க்கிறார். ரட்சிக்கப்பட்ட மனிதர்களை அவர் அப்படிதான் பார்க்கிறார். அப்படியானால் ரட்சி ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு பிதாவாகிய தேவனுக்கும் நமக்கும் இடைவெளி இருந்திருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆதியில் ஆதாமும் ஏவாளும் கர்த்தரோடு பேசியது போல நாமும் கர்த்தரோடு பேச வேண்டும், பழக வேண்டும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இது அவர் அதை விரும்பவும் செய்கிறார். விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். என் பிள்ளைகள் என்னோடு பேச வேண்டும், நான் அவர்களோடு பேச வேண்டும் என்பது நமக்கு முன்பாக அவர் அதை விரும்புகிறார். இதை நம் மனிதர்களாகிய நாம் தான் புரிந்து கொள்வதில்லை. நாம பேச வேண்டும் என்று ஆசைப்படுவது போலவும் அவர் பேச விரும்பாதது போலவும் நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படியல்ல. நம்மை விட நம்மிடம் பேச அவரே வாஞ்சையா இருக்கிறார், அதிக ஆவலோடு இருக்கிறார். ஆனால் நாம் இடம் கொடுப்பதில்லை. சரி, இது ஏன் ஏன் இப்படி ஒரு இடைவெளி உண்டாகிறது கர்த்தருக்கும் மனிதனுக்கும் இடையில் என்றால், கர்த்தர் மனிதனை படைக்கும் போது நம் பிள்ளைகளுக்கு நாம் எப்படி சுதந்திரம் கொடுக்கிறோமோ, நாம் துணிமணிகள் எடுத்து கொடுக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளுக்கு. சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் நாம் நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். அதை அந்த உடைகளை அவர்கள் வாங்கி போட்டுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் என்றைக்கு எந்த நிறத்தில் உடை அணிய வேண்டும், எந்த உடையை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்களே முடிவு செய்கிறார்கள். நாம் போய் அதில் தலையிடுவதில்லை. இதை தான் செய்ய வேண்டும், அதை தான் செய்ய வேண்டும் என்று சொல்வதில்லை. உன் பிடித்தது, உனக்கு பிடித்ததை சாப்பிடு, உனக்கு பிடித்ததை உடுத்திக்கொள் என்று நாம் சுதந்திரம் கொடுக்கிறோம். அதே போல கர்த்தரும் மனிதனுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். உனக்கு இந்த பூமியில் உள்ள சகல காரியங்களையும் படைத்து இந்த பூமிக்கு உன்னை அதிகாரியாக வைத்தேன், நீ எப்படி வாழ்கிறாய் என்று நான் பார்த்து ரசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது மனிதர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? இந்த பூமியில் உள்ள சகலத்தையும் ஆளுகை செய்யவும் ஆஹ் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவித்து விட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் கர்த்தரை மறந்து போனோம். நம்மை உருவாக்கி இந்த சர்வத்தையும் உருவாக்கி நம் கையில் கொடுத்து ஆளுகை செய்யும் அதிகாரத்தை கொடுத்த நம் பிதாவாகிய தேவனை நாம் மறந்து போகிறோம். அவர் என்ன சொல்லுகிறார்? என் பிள்ளைகள் அவர்கள் மனதார என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அதாவது ஒரு திருமணமாகாத ஒரு பெண், ஒரு திருமணமாகாத ஆண், இவர்கள் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பாக மனதார ஏற்றுக்கொள்கிறார்களா என்று கேட்பார்கள். உனக்கு பிடித்திருக்கிறதா?
இந்த மனிதனை உன் கணவராக ஏற்றுக்கொள்கிறாயா, இந்த மனுஷியை நீ மனைவியாக ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்பதுண்டு. எல்லா கலாச்சாரத்திலும் இந்த சம்மதத்தை கேட்பார்கள். அப்படி கேட்கும்போது ஒருவரை ஒருவர் சம்மதித்தே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுதான் சரியான திருமண முறை. நம்முடைய தே பிதாவாகிய தேவனும் நம்மை மனதார என் பிள்ளைகள் என்னிடத்தில் வர வேண்டும், என்னோடு பேச வேண்டும், என்னோடு பழக வேண்டும், அவர்களாக வர வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் நம்மை கட்டாயப்படுத்தி ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து நம்மிடத்தில் இழுக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதில்லை. அவர் மிகவும் நல்லவர், கொடூரமானவர் அல்ல. இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் என்னிடத்தில் வந்து சேரவில்லை என்றால் உன்னை கொன்று விடுவேன் என்று அவர் சொல்வதில்லை. அப்படி அல்ல. நாம் நினைக்கிறோம் அவராக வந்து நம்மை கட்டாயப்படுத்தி நம்மை எடுத்துக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறோம். இல்லை, அப்படி இல்லை. அவர் முழு சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது என்றால் அதில் ஒரு மணி நேரத்தை என் ஆண்டவரின் சந்நிதியில் அவரோடு பேசுவேன், அவரோடு பழகுவேன், அவரோடு கூட நான் இருப்பேன் என்று நாம் மனதார அவரை தேட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்காகவே கர்த்தர் இந்த ஜெபம் என்கிற முறையை வைத்திருக்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தருடைய இருதயத்தை நாம் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் மனம் எதை விரும்புகிறது, அவர் மனம் எதை விரும்பவில்லை, நாம் எப்படி இருந்தால் கர்த்தருக்கு பிடிக்கும், நாம் எப்படி இருந்தால் கர்த்தருக்கு பிடிக்காது, இதை நாம் சரியாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டால்தான் உண்மையிலேயே கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்க முடியும். கர்த்தரிடத்தில் கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் அதிலும் அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். மனதார அன்போடு கூட என் மகள் என் மகன் என்னிடத்தில் கீழ்ப்படுகிறானா கீழ்ப்படுகிறாளா என்று பார்க்கிறார். அதை தான் அவர் விரும்புகிறார். முழு மனதோடு, கட்டாயத்தின் பேரல்ல, அடுத்தவர்களுக்காக அல்ல, அவர்களிடம் நற்பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நாம் திருச்சபையில் நாம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் ஆராதிக்கலாம், போதிக்கலாம், நிறைய காரியங்கள் செய்யலாம். ஆனால் அதையல்ல அவர் எதிர்பார்ப்பது, முழு இருதயத்தை. அவருடைய நோக்கமே நம்மளுடைய முழு இருதயம். அவள் இருதயத்தில் என்னை ஏற்றுக்கொள்கிறாளா, அவள் இருதயத்தில் என்னை முழுமையாய் சுமக்க நினைக்கிறாளா என்பதை குறித்தே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தரின் அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அன்பை கொடுக்கிறவர், அன்பை எதிர்பார்க்கிறவர். அவரை நாம் நேசிக்க வேண்டும், முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். மனிதனிடம் அவர் எதிர்பார்க்கிற ஒரே காரியம் அது மட்டும்தான். பலிகளாக இருக்கலாம், காணிக்கைகளாக இருக்கலாம், கீழ்ப்படிதலாக இருக்கலாம், விசுவாசமாக இருக்கலாம். இது எல்லாமே அந்த அன்பின் வெளிப்பாடாக தான் கர்த்தர் பார்க்கிறார். அன்பு இல்லாமல் நாம் எவ்வளவு கீழ்ப்படிந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எவ்வளவு விசுவாசித்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நாம் என்ன செய்தாலும் ஊழியம் செய்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அன்பினால் செய்யப்படுகிறதா? முழு இருதயத்தோடு என் மகள் என்னை நேசிக்கிறாளா? என் மேல் வைத்த அன்பினால் அவள் இந்த காரியத்தை செய்கிறாளா? எனக்காக செய்கிறாளா? அவள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை குறித்தே கர்த்தர் பார்க்கிறார். இப்படி அவர் அன்பை எதிர்பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பின் வெளிப்பாடு என்ன? சந்திப்பு. எந்த ஒரு தாயும் தன் சிறு குழந்தையை விட்டு பிரியவே மாட்டார்கள். பிறந்த குழந்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் தன் தாய் முகம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்பும். எப்பொழுதும் நேசிக்கும், அம்மா அம்மா என்று எதிர்பார்க்கும். பேச தெரியாவிட்டாலும் படி அந்த கண்கள் மட்டும் தன் தாயையே நோக்கி நோக்கி உருண்டு ஓடிக்கொண்டிருக்கும். அதுதான் ஒரு குழந்தையின் இயல்பு. ஒரு தாய்க்கும் ஒரு சேய்க்கும் ஒரு சிறு குழந்தைக்கும் உள்ள அன்பு எப்படி அது பிரியாதிருக்க வேண்டும், ஒன்றோடொன்று சேர்ந்திருக்க வேண்டும், ஒருவரோடு ஒருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தை நினைக்கிறதோ அந்த தாய்க்கும் அதே உணர்வு தான் இருக்கும். அப்படி நினைக்கிறதோ அதே போலதான் கர்த்தர் நம்மை விரும்புகிறார். நாமும் அவரோடு இருக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவரோடு பழக வேண்டும், எப்பொழுதும் அவரை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய எல்லா செயல்களிலும் அவரை நாம் நினைத்து செய்ய வேண்டும் என்று விரும்பும். இருவர் ஒருவர் ஒரு கணவன் மனைவி புதியதாக திருமணமானவர்களாக இருப்பார்கள் என்றால் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் அவர்கள் தங்கள் வேலைகள் எல்லாவற்றையும் செய்வார்கள், வேலைக்கு போவார்கள். ஆனால் அவர்கள் இருதயமோ ஒருவரை ஒருவர் நினைத்து கொண்டே இருக்கும். அதே போல கர்த்தரும் நாம் எல்லா காரியங்களும் உலக காரியங்களை செய்ய வேண்டியதுதான். ஆனாலும் எப்பொழுதும் நாம் கர்த்தரை நினைத்து கொண்டிருப்போம். அப்படி இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் செய்யும் போது ஒரு ஒரு காரியம் முடிவெடுக்கும் போதும், ஒரு சிறு காரியமாக இருக்கலாம், ஒரு பெரிய காரியமாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் கர்த்தருக்கு இதுக்கு பிடிக்குமா, கர்த்தர் இதை விரும்புவாரா என்று நாம் நேசித்து செய்யும் போது அது அவருக்கு மிகவும் பிரியமானதாக இருக்கும். இப்படிதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவருடைய அன்பை புரிந்து கொள்வோம். அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக, அதாவது ஒருவர் ஒருவர் அன்பு கூர்ந்த இருவருடைய மனங்கள் ஒன்றை ஒன்று சந்திக்க விரும்பும். அந்த மனம் சந்திக்க விரும்பும். எப்பொழுதும் அது தாய் சேயாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், எந்தவித உறவாக இருந்த இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். தினமும் பார்க்க வேண்டும், பேச வேண்டும், பழக வேண்டும் என்று விரும்பும். அதே போல கர்த்தரும் நம்மை தினமும் சந்திக்க விரும்புகிறார். நம்மோடு பேச வேண்டும், நம்மோடு பழக வேண்டும். அதிக அதிகமாய் எந்த அளவுக்கு அன்பு கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு அதிக நேரத்தை நாம் நேசிக்கிறவர்களோடு செலவழிப்போம். அதை தான் கர்த்தரும் எதிர்பார்க்கிறார். ஒரு வேத ரகசியங்கள் எல்லாம் கர்த்தருக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு எல்லாம் மிகப்பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. மிக சுலபமானது, நாம் புரிந்து கொள்ளக்கூடிய மிக சுலபமானது. ஒரு தாய்க்கும் சேய்க்கும் உள்ள இருவருடன் இருக்கிற ஒரு பிணைப்பு, பிறந்த கை குழந்தையை தாய் எப்பொழுதும் சுமந்து திரிவது போல கர்த்தர் நம்மை சுமந்து திரிய விரும்புகிறார்.
கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் எந்த நேரத்திலும் என்ன செயல் இருந்தாலும் யாருடன் பேசிக் கொண்டிருந்தாலும் ஒருவரை ஒருவர் நினைத்து கொண்டிருப்பார்கள். அதுபோல அவரும் நம்மை நினைக்க வேண்டும், நாம் அவரை நினைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இப்படியாக கர்த்தருக்கும் மனிதனுக்கும், அதாவது நமக்கும் உள்ள அந்த நினைவுகள், அந்த ஒன்றிணைப்பு, அந்த உறவின் முறைக்காக தான் கர்த்தர் ஜெபம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். ஜெபம் என்பது கர்த்தரையும் நம்மையும் ஒன்றாக இணைக்கிற ஆயுதமாய் இருக்கிறது. கர்த்தர் மிகவும் நல்லவர், அவரை போல நல்லவர் ஒருவரும் இல்லை. இந்த உலகில் எந்த மனிதனாலும் செலுத்த முடியாத உலக மனிதர்களின் எல்லா ஒட்டுமொத்த அன்பும் சேர்ந்தாலும் கர்த்தருடைய அன்புக்கு ஈடாகாது. அது பரத்திலிருந்து வருகிற பரிசுத்த தேவ அன்பு. மனிதர்களுடைய அன்பு மாறி போகும், கர்த்தருடைய அன்போ என்றும் மாறாதது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை எந்த தீர்க்கதரிசியையும் எந்த கர்த்தருடைய பிள்ளைகளையும் அவர் கைவிட்டதே இல்லை. அவரை நம்பியவர்களை அவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அதே போல நம்மையும் கைவிட மாட்டார். அவரை நேசிப்போம், அவரிடத்தில் அன்பு கூறுவோம். அவரை அவரோடு சந்திக்கிற அந்த ஜெபம் என்கிற சந்திக்கும் நேரத்தை நாம் நிர்ணயிப்போம். மாலை ஏழு மணி அளவில் தினமும் கர்த்தரை நாம் சந்திக்கலாம். அதிகாலை நேரங்களில் கர்த்தரை நாம் சந்திக்கலாம். இப்படி நம்முடைய நேரத்தை நாம் நிர்ணயி நிர்ணயித்து தினமும் ஒரே நேரத்தில் தினமும் கர்த்தரை சந்திக்க வேண்டும். ஜெபத்தில் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நாம் அவருடன் பேசலாம், அவர் நம்முடன் பேசுவார். இதற்கு பெயர்தான் ஜெபம். ஜெபத்தை குறித்த அதிகமான விளக்கங்கள் இன்னும் இருக்கிறது. அதை அடுத்த இவைகளை வரும் செய்திகளில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.